ஓம் சாந்தி. தினம் ஒரு கதை பகுதியில் இன்று ஒரு கதை பார்க்கலாம். ஒரு முறை சொர்க்கத்தில் கடவுள் அனைவருக்கும் ஆப்பிள் கொடுக்கப் போவதாக ஒரு அறிவிப்பு கொடுக்கப்பட்டது. எனவே அனைவரும் தயாராகி கடவுளிடம் ஆப்பிள் வாங்குவதற்காக வரிசையில் நின்றனர். ஒரு சிறுமி ரொம்ப ஆர்வமாக இருந்தாள். ஏனென்றால் அவள் முதல் முறையாக கடவுளை பார்க்க போகிறாள். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறாள். நாம் கடவுளை பார்க்க போகிறோம், அவரிடம் ஆப்பிள் வாங்கப் போகிறோம் என்பதை நினைத்து ரொம்ப மகிழ்ச்சி. எனவே வரிசையில் நிற்கிறாள். கடைசியில் வரிசையில் காத்திருந்த நேரம் முடிந்து அவளுடைய முறை வருகிறது. கடவுள் அவளுக்கு ஒரு பெரிய ஆப்பிள் கொடுத்தார். அவள் அதை வாங்கி அந்த வரிசையை விட்டு வெளியே வரும்போது அது கையை விட்டு தவறி அது கீழே சேற்றில் விழுந்தது. சிறுமி ஆப்பிளை இழந்ததும் சோகமாகிவிட்டாள். அவள் மீண்டும் ஆப்பிள் வாங்க வேண்டுமென்றால் மீண்டும் அந்த பெரிய வரிசையில் நிற்க வேண்டும். இந்த முறை வரிசை ரொம்ப நீளமாக இருந்தது. முதலில் இருந்த வரிசையை விட ரொம்ப நீளமாக இருந்தது. ஆனால் வேறு வழி இல்லை. ஒவ்வொருவரும் அவரவருடைய முறை வரும்போது ஆப்பிளை வாங்கி கொண்டனர். சிறுமி மீண்டும் வரிசையில் நின்று காத்திருந்தாள். பாதி வரிசைக்கு பின்பு ஆப்பிள்கள் குறைவது போல தெரிந்தன. கூடையில் ஆப்பிள்களின் எண்ணிக்கை குறைந்தன. இப்போது சிறுமி சோகமாகிவிட்டாள். நம்முடைய முறை வரும்போது அனைத்து ஆப்பிள்களும் காலியாகிவிடும் என்று நினைத்தாள். ஆனால் அவளுடைய நேரம் வரும்போது நிறைய புது ஆப்பிள்கள் வந்து சேர்ந்தன. கடவுள் சிறுமியின் எண்ணத்தை அறிந்தார். அவளுடைய நேரம் வரும்போது அவள் கடவுளுக்கு முன்னால் நின்றாள். கடவுள் ஆப்பிளை கொடுத்துவிட்டு கூறினார், போன முறை ஆப்பிள் ஒரு பக்கமாக அழுகி போயிருந்தது. அது உனக்கு நல்லது கிடையாது. அதனால்தான் நான் அதை உன் கையில் இருந்து கீழே விழ வைத்தேன். மேலும் அந்த நீண்ட வரிசையில் மீண்டும் நிற்க வைத்தேன். ஏனென்றால் ஃப்ரெஷ்ஷான ஆப்பிள் வருவதற்கு கொஞ்ச நேரமாகும். அதனால்தான் உன்னை காக்க வைத்தேன். இது சிவப்பாக ஃப்ரெஷ்ஷாக பெரிய ஆப்பிளாக இருக்கிறது. இதுதான் உனக்கானது என்று கடவுள் கூறினார். இதை கேட்டு சிறுமி சந்தோஷமாகிவிட்டாள். இதே மாதிரி உங்கள் வேலைகளில் அல்லது காரியங்களில் ஏதேனும் தாமதம் ஏற்பட்டால் அதை கடவுளின் விருப்பமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். God has an amazing plan for you. கடவுள் உங்களுக்காக ஒரு அற்புதமான திட்டம் வைத்திருக்கிறார். அந்த பிளான் நம்முடைய பிளானை விட அதிசிறந்தது.
நாம் நினைத்தது நிறைவேறாமல் இருக்கலாம். நான் நினைத்தது நடக்கவில்லையே என்று வருத்தப்படாதீர்கள். ஆனால் நாம் நினைத்தே பார்க்காத ஒன்றை, கனவிலும் நனவிலும் நினைத்தே பார்க்காத பிரம்மாண்டமான ஒரு பிளானை கடவுள் நிகழ்த்தி காட்டுவார். நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு சிறந்ததை கொடுக்க முயற்சிப்பது போலவே கடவுள் தனது குழந்தைகளுக்கு சிறந்ததை மட்டுமே கொடுப்பார். அதற்கு தேவையானதெல்லாம் கடவுள் மீது அளவற்ற சுயநலமற்ற அன்பு மற்றும் அசைக்க முடியாத நம்பிக்கை. மேலும் கொஞ்சம் பொறுமை அவசியம். அப்போது உங்கள் வாழ்வே அதிசயங்கள் நிறைந்த வாழ்வாக மாறிவிடும். அப்போது கடவுளை தினம் தினம் கொண்டாட ஆரம்பித்து விடுவீர்கள். ஓம் சாந்தி.